என்னது கம்ப்ளீட் பிளாக் பண்ணுற அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்துருக்கேன் மொத அதை கொடுத்துருக்கேன். மொதல் அது என்ன தெரியுமா உங்களுக்கு தகுதி, பிளாக் அடிக்கலாம். அதான் ரெண்டு மூணு பிளாக்கெல்லாம் உள்ளே கிடந்துச்சு. ஐயா எனக்கு ஒன்று ஒன்றா கொசு கொடு நான் சொல்கிறேன். அதேப்பா கன் மேனேஜிங் பிளாக்கடு மொதல் இது பிளாக் பண்ணலாம் நீங்கள். ரெண்டாவது வந்து இங்கே ஆனால் ஒருத்தவங்களுக்கு நான் மொதல் நான் ஆயா அம்மாப்பேட்டை ஆயாவே டைம் அவுட் பண்ணால் இவ்வளோ அவ்வளவு ஈஸி, அவ்வளவுதான் இனி. அப்படியா சாமி? ஐயோ சரி சாமி, மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பட்டுருச்சுப்பா. அம்மாப்பட்டி ஆயா மன்னிச்சுக்கம்மா மன்னிச்சுக்கம்மா. அதுக்கு தாம்மா நான் அவசரப்பட்டு உள்ளே தொட மாட்டேன். தொட்டோன்னா கை எங்கேயாவது மாறி போயிடும். சரியா? அதனால் கோவிச்சுக்கிறாங்க, மன்னிச்சுக்கோங்கப்பா. அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், மொதல் ஒருத்தவங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்தேன் முகமது. அவங்க என்ன தெரியுமா செஞ்சுக்கிட்டாங்க, உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க ஸ்கேன் பூரா எடுத்து உள்ளே இருக்க சர்ச் பண்ணி அனைத்தையும் கொண்டு வந்து எனக்கு என்ன சொல்கிறது, இதில் கம்ப்யூட்டர் எடுத்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வெளியே கொண்டு வந்து போட்டாங்க எல்லாத்தையுமே. முகமது அதில் நடக்காது. ஆயா எனக்கு ஸ்க்ரீன் ஷாட் அனுப்பு, அதை சொல்கிறேன். ஆ சரி சாமி. அதனால் வந்துப்பா நம்ம வந்து எல்லாரையும் நம்ப தான் செய்யணும், நம்பாததான் வாழ்க்கை கிடையாது. அதுக்காண்டி நமக்கு சொன்னது ரெண்டாவதை கொடுன்னு சொன்னாங்க. பொறுப்பு இருக்கு அதில். Managing gun managing blocked and change அப்புறம் என்னது mods in live and also monitor monitor complete complete. அப்புறம் ரெண்டாவது என்னது, ரெண்டாவது வந்து ரிமூவ் பண்ணலாம். That messaging and user time out ரெண்டாவது தான் நான் கொடுக்கணும். மொதல் அதான் இந்த பிள்ளை எதுக்கு கொடுக்க சொல்லுச்சுன்னே தெரியும். பொதுவாக எப்படி சொல்லுது பாரு பையல, இதை சொல்கிறதுனால தப்பே இல்லை. நந்தினி சிஸ்டர் எங்கள் அம்மா பற்றி ஆயா கட்சியில் வந்து சேர்ந்துக்கோங்க. அப்படியா சாமி? அம்மா பற்றி நிறையா ரீல்ஸ் இருக்குது, நிறைய ரீல்ஸ் இருக்குது. முகமது எல்லாரையும் முடிச்சுக்கிறேன் சரிங்களா? அம்மா பற்றி ஆயா பர்வீன் நந்தினி சப்பனா எல்லாத்துக்கும் வணக்கம். நந்தினி தங்க பிள்ளை தங்கம். அம்மா ஆயா எனக்கு சுற்றுது, நான் கொஞ்சம் குழப்படியில் இருக்கேன், நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு வரேன். பிரதர் இன்றுமா காட்சி. நந்தினி தங்கப்பிள்ளை வாங்க வாங்க வாங்க. அப்போ பர்வீனு, நந்தினி, நிலா, முகமது, அப்புறம் கூகுளு, அப்புறம் அப்புறம் யார், உதயா, அப்புறம் நான் உன்னை தேடி வருவேன், நல்ல பையன் ரியோ, என் செல்ல பிள்ளைங்க எல்லா பேரும் நிறையா பேர் புக்கை பார்த்தா தான் எனக்கு மறந்துடுது. எங்கள் மாமியார் வீட்டில் எத்தனை பிள்ளைங்க தெரியுமா? ஒம்பது பொம்பளை பிள்ளைங்க, மூணு ஆம்பளை பிள்ளை. பேர் சொல்ல தெரியாது எனக்கு, பேர்லாம் சொல்ல தெரியாது. அதான் அது மாதிரி தான் எனக்கு நிறையா பிள்ளைங்க இருக்கா, பேர் மறந்துடுறேன். இப்போ நான் அப்புறமேட்டுக்கு நைட்டுக்கு வரேன், கிளியர் பண்ணிவிட்டு பாய் ஆல் எம்டி பாய். அந்த மாதிரி சந்தோஷமாக பேசுங்க, நல்லா பேசுங்க, சரிங்களா? ஆயாவுக்கு யாருக்கிட்டையும் நான் சண்டையெல்லாம் இல்லை. வாங்க சந்தோஷமாக பேசுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிறாதீங்க, ஒருமையில் பேசாதீங்க, நீ நானுன்னு பேசாதீங்க. முதல்ல ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளைன்னு நான் சொல்லியிருக்கேன், ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்கேன். யாரையுமே யாரும் ஒருமையில் பேசாதீங்க. நீ நான் அப்படின்னு பேசாதீங்க. ஆனால் என்னுடைய தமிழ் வார்த்தை வந்து கிளியராகவே இருக்காது, கிளியராக இருக்காது. வெளியே போய் யார்கிட்டயாவது பேசுனேன்னா அவங்களுக்கு என் வார்த்தை எதே புரியாது. ஆனால் ஆனால் நான் போங்க வாங்கன்னு தான் பேசுவேன், அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி தோணுது. நீங்களும் நான் அதை தான் சொல்கிறேன், யாரையுமே ஒருமையில் பேசாதீங்கப்பா, வாங்க போங்கன்னு. சங்கர் பிரதர் நான் அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன், கமாண்ட்லேயும் போய் பார்க்குறேன், நேரடியாக லைவ்லேயும் பா வார்த்தைகள்லாம் நல்லா க்ளீனாக எழுதுறாரு, க்ளீனாக அப்படியே தப்பாயிருச்சுன்னா அழிச்சிடுறாரு. சரியா சாமி? அதனால் வந்து யாரையும் ஒருமையில் பேசாதீங்க. பாய் பாய் பர்வீன் செல்லம் பாய், எல்லாருக்கும் பாய். என்னப்பா நான் போயிட்டு வரேன், ஒரு மணி நேரம்.